ஆனந்த வணக்கம். நீங்க பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கீங்களா? உங்க பிஸ்னஸை அடுத்த கட்டத்திற்கு பத்து மடங்கு ஒரு ஆண்டுல டெவலப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நான் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளை, தொடர்புகளை, ஆலோசனைகளை உங்க கையை பிடிச்சு சொல்லித்தரேன். ஆமாங்க, வரும் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி சென்னை மாநகரில் பிஸ்னஸ் மந்த்ரா என்கின்ற ஒரு one day business motivation workshop நடக்க இருக்கு. எனக்கு தான் எல்லா பிஸ்னஸும் தெரியுமே, எனக்கு பணம் தான் பிரச்சனை, மற்றபடி நான் பார்த்துக்கிறேன். எனக்கு தான் எல்லா தெரியுமே, கஸ்டமர் வந்தால் போதும், மற்றபடி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பல்வேறு விதமான விஷயம் நமக்கு தெரியும் அப்படின்னு நம்ம உட்கார்ந்துருப்போம். ஆனால் அதில் ஜெயிக்க மாட்டோம். நீங்கள் உங்கள் தொழிலில் பணத்தை எப்படி மேம்படுத்தணும், பிளானிங்கை எப்படி பண்ணணும், திட்டங்களை செயல்படுத்துவது எப்படி, எப்படி கஸ்டமர்கிட்ட பேசணும், எப்படி உங்கள் பிராண்டாக கிரியேட் பண்ணணும், அது எப்படி மார்க்கெட் பண்ணணும், அதன் மூலமாக சேல்ஸை கொண்டு வருவது எப்படி, அதன் மூலமாக வருமானத்தை கொண்டு வருவது எப்படி, இதை நீங்கள் எப்படி ஒரு ஃப்ரான்ச்சைஸியாக க கன்வெர்ட் பண்ணலாம், இந்த தொழில் வாய்ப்பை தமிழ்நாடு முழுவதோ இந்தியா முழுவதோ உலகம் முழுவதோ கொண்டு போவது எப்படி, இது மட்டும் இல்லாமல் ஆக்டிவ் இன்கம், பேசிவ் இன்கம், நேரடியாக உங்கள் கண்காணிப்பில் உழைச்சி வரக்கூடியது ஆக்டிவ் இன்கம், உங்களோட உழைப்பை ஒரு முறை உழைச்சாவே தொடர்ந்து மாதம் மாதம் வரக்கூடிய பேசிவ் இன்கமை பிஸ்னஸில் எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற பல விஷயங்களை சொல்லித்தந்து எஸ்பெஷலாக உங்களோட டிஜிட்டலாக இப்போ மார்க்கெட் போயிட்டுருக்கு. அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டை நீங்கள் எப்படி கேப்சர் பண்ணணும், அதன் மூலமாக தினமும் பத்து கஸ்டமர் மினிமம் உங்கள் பிஸ்னஸுக்கு கொண்டு வருவது எப்படி என்கின்ற பல விஷயங்களை என்னோட ஃபாலோயராக இருக்கக்கூடிய அஞ்சு நபரும் நானும் சேர்ந்து கொடுக்க இருக்கின்றோம். இதில் ரினோடு பிராண்டடுக்கு நிறையா பேர் வந்து உங்களுக்காக நிறையா கன்சல்டிங் ஐடியாஸை கொடுக்க இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிகழ்வில் வரவங்களுக்கு பிஸ்னஸ் கிடைக்கும், கஸ்டமர் கிடைப்பாங்க, வருமானம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். உங்கள் நிறுவனத்துக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு தரக்கூடிய வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற பல விஷயங்களை ரொம்ப எளிய முறையில் சொல்லித்தர இருக்கின்றோம். நீங்கள் ஒரே ஒரு நிறுவனம் வச்சு ரெண்டு எம்ப்ளாய் வச்சுருந்தாலும் சரி, இல்லை நான் நூற்றுக்கணக்கான எம்ப்ளாயை வச்சு பிஸ்னஸ் செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, இந்த ஜூலை இருபத்தி ஏழு வருவதன் மூலமாக உங்களோட பிஸ்னஸை வேற லெவலில் கொண்டு போக முடியும். தொழில் செய்து வளம் பெற நீங்கள் நினைத்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஜூலை இருபத்தி ஏழு சென்னையில் வந்து சந்தியுங்கள். காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் உங்களோட லைஃபை சேஞ்ச் பண்ணி தரக்கூடிய பல விஷயங்களை கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் கலந்துக்கிற அனைவரையுமே ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்த்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பின் மூலமாக அவங்கள தொடர்ந்து மோட்டிவேட் பண்ணி பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ண வச்சே தீருவோம். நான் தயாராக இருக்கின்றேன் இந்த பிஸ்னஸ் மந்த்ரா ஒர்க் ஷாப்பை உங்களுக்கு தருவதற்கு. நீங்கள் தயாராக இருந்தால் உடனே முன்பதிவு செய்யுங்க. ஐம்பது நபர்கள் மட்டுமே அனுமதி. அதில் புக் பண்ணக்கூடிய முதல் பத்து நபருக்கு ஸ்பெஷல் ஆஃபரும் இருக்கு.
தொடர்பு கொள்ளுங்கள், பதிவு செய்யுங்கள், வாங்கள். தொழிலை பெரிய அளவில் வெற்றி பெற்று மிக பெரும் செல்வ செழிப்பான நபராய் மாற.